SWAATHE CHUDAR.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீ ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, ஸ்ரீ ஜெய ஜெய யோக நரசிம்மா. SWAATHE CHUDAR channel அன்பர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இதுகாரும் சோளிங்கபுர ஸ்தல புராணமும் பத்மஸ்ரீ SP balasubramanyam அவர்கள் ஸ்ரீ நரசிம்மரை போற்றி பாடிய பாடலையும் கலைமாமணி நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்கள் ஸ்ரீ அமிர்தபலவல்லி தாயாரை போற்றி பாடிய பாடலையும் கேட்டு மகிழ்ந்தோம். விவரம் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. புதிய அன்பர்கள் கேட்டு மகிழவும். தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது ஸ்ரீ பக்த பிரகலாதன் அவர்தம் பெருமையே ஆகும். ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் ஏற்பட்டதே ஸ்ரீ பக்த பிரகலாதன் அவர்களால்தான் எனும் பொழுது நாம் பக்த பிரகலாதன் சரிதத்தை மீண்டும் நினைவு கூர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கும் அவர்தம் சரிதத்தை தெரியப்படுத்துவோம், உணரப்படுத்துவோம். பக்த பிரகலாதன் அவருடைய தாயார் கர்ப்பத்தில் சிசுவாக பக்த பிரகலாதன் இருந்த பொழுது கால சூழ்நிலையால் தாய் லீலாவதி நாரதர் ஆசிரமத்தில் தங்கியிருந்தார். பிரகலாதனின் தந்தை ஹிரண்யகசிபு சாகாவரம் பெற ஸ்ரீ பிரம்மாவை நோக்கி தவம் செய்ய கானகம் சென்றிருந்தார். ஸ்ரீ நாரதர் லீலாவதி அம்மையாருக்கு தைரியம் சொல்லி பேறுகாலத்தில் மனதில் எந்தவித அச்ச உணர்வும் கொள்ளக்கூடாது, தவம் புரியச் சென்ற உன் கணவன் ஹிரண்யகசிபு நல்லபடி வருவான், அதுவரை ஸ்ரீ பகவான் ஸ்ரீ நாராயணனையே நம்பி இரு என்று ஸ்ரீ விஷ்ணு புராணம் தன்னை அவருக்கு சொல்லிக் கொண்டு வந்தார். களைப்பு மேலிட்டதால் லீலாவதி புராணம் கேட்டுக்கொண்டிருந்த போதே அயர்ந்து தூங்கிவிட்டார். ஆனால் தாயின் வயிற்றில் கர்ப்பத்தில் இருந்த கருவான ஸ்ரீ பக்த பிரகலாதன் நாரதர் சொல்லும் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தை ஆவலுடன் உம் உம் என்று உம் கொட்டி கேட்டு ஆமோதித்துக் கொண்டிருந்தார். இதைத்தான் கருவினிலேயே திருவானார் என்பதாக ஆன்றோர் ஸ்ரீ பிரகலாதனை ஸ்லாகித்து சொல்கிறார்கள். தந்தை தவம் முடிந்து அரசு ஏற்ற பிறகு ஸ்ரீ பக்த பிரகலாதன் குழந்தையாய் இருந்தாலும் ஸ்ரீமன் நாராயணே நம்மை படைத்து காத்து வழிநடத்தும் தெய்வம் என்பதனையும் தந்தை ஹிரண்யகசிபுவிற்கு ஸ்ரீமன் நாராயணனை வணங்க அறிவுறுத்தினார் என்பதுடன் உபதேசித்தார் என்றே எடுத்துச் சொல்ல வேண்டியது உள்ளது.
தந்தைக்கு உபதேசித்த தனையன் ஸ்ரீ பிரகலாதன் என்றால் மிக இல்லை. ஒவ்வொரு ஜீவனும் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள காலகட்டத்தில் ஏற்படும் அல்லல்களுக்கு இடையே இறை சிந்தனை வயப்படுதல் வாய்க்கப்பெறுதல் அரிய செயலே. அவ்வாறு இறை சிந்தை ஏற்பட்டு அதில் பக்தி எனும் நிலையை அடைந்து பாகவதனாய் பரிமளிப்பது என்பது ஒரு சிலருக்கே அமையப்பெறுகிறது. ஆனால் நாம் பிரகலாதன் வரலாற்றை உற்று நோக்கும் பொழுது பிறக்கும் போதே நாராயண பக்தியில் முகிழ்ந்து முத்தாக பாகவதனாக அவதரித்த பாலகனை பாகவதனாக வந்த பிரகல்லாத பாலனுக்கு அருள் செய்யவே வேகமுடு நரசிங்கமாய் தூண் புகுந்து வந்த லோக நாயகனே நாராயணா, உன் பாதகமலம் போற்றி போற்றி என்று கொண்டாடத் தோன்றுகிறது. நாராயணனை வணங்கு என்று இரண்யகசிபுவாய் தன் தந்தைக்கு பிரகலாதன் தைரியமாக அறிவுறுத்தியும் இரண்யகசிபு முன்வினை பயனாக ஸ்ரீமன் நாராயணனை ஏசியது மட்டுமின்றி பாலகன் பிரகல்லாதனை பலவாறு மகன் என்றும் பாராது துன்புறுத்தியது யாவரும் அறிந்ததே. கோபத்தின் முழு வெளிப்பாடாக இரண்யகசிபு பிரகல்லாதனிடம் உன் நாராயணனை எனக்கு காட்ட முடியுமா என்று கேட்க, உலகம் உள்ளவரை கல்லின் மேல் எழுத்தாக மகா வாக்கியமான இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று பக்தியில் ஆழ்ந்திருந்த பிரகலாதன் தன் தந்தைக்கு எடுத்துரைத்தான். பக்தியில் ஆழ்ந்தவர்களே ஆழ்வார்கள். நம் பிரகல்லாதனும் புராணங்களில் பிரகலாத ஆழ்வார் என்று கோடிட்டு காட்டப்படுகிறார். இரண்யகசிபு இந்த தூணில் உன் ஹரி இருக்கிறானா என்று தன் கதையால் தன் அரண்மனைப்பால் இருந்த ஒரு தூணை வேகமாய் தட்ட அதிலிருந்து காத்திருந்த நரஹரியாக ஸ்ரீ நரசிம்மன் ஓர் பிரதோஷ வேளையில் சுவாதி நட்சத்திரத்தில் ருத்ரமூர்த்தியாக தூணை பிளந்து கொண்டு இரண்யனை அழித்து தர்மத்தை காக்க பிரகலாதனை காக்க அவதரித்தார். ஹிரண்யகசிபு பெற்றிருந்த வரங்கள் யாவும் தவிடு பொடியாகும் வண்ணம் காலையும் இரவும் இல்லாத மாலை வேளை, மனிதனும் மிருகமும் இல்லாத நரங்கலர்ந்த சிம்மம், ஆயுதமேதும் இல்லாது தன் கூரிய நகமே ஆயுதமாக, பூமியிலோ ஆகாயத்திலோ இல்லாது தன் தொடையில் இரண்யனை இருத்தி நரசிம்மன் ஹிரண்யகசிபுவை வதம் செய்தார். ஓர்புறம் இரண்யவதம், மறுபுறம் பக்தனை காக்கும் கருணை. நரசிம்ம அவதாரமே பெருமாளின் தசவித அவதாரங்களில் அடியார் மனதில் மிகவும் நிறைந்த அவதாரமாக இருப்பதில் வியப்பில்லை. இந்த தொடரில் ஸ்ரீ பிரகல்லாத ஆழ்வாருக்கென அடியேன் லவகுமார் எளிய வரிகளில் ஓர் பாடலை இயற்றி சமர்ப்பித்துள்ளேன்.
இசை அரசர் டாக்டர் ஸ்ரீனிபாபு ஐயா அவர்களின் இனிய இசையில் சௌபாகியவதி கிருத்திகா அழகுற பாடியுள்ளார். அனைவரும் கேட்டு மகிழவும். ஸ்ரீ பிரகலாத ஆழ்வாரின் பேரருளை பெறவும், ஸ்ரீ அமிர்தவல்லி சமேத ஸ்ரீ யோக நரசிம்மரின் அனுகிரகத்தை பெறவும் பிரார்த்திக்கும் இந்த தருணத்தில் அன்பர்களே, சுவாதிச்சுடர் சேனலை மனதில் பதியவும், உங்கள் உற்றம் சுற்றம் நட்பு யாவர்க்கும் கொண்டு செலுத்தி சப்ஸ்கிரைப் செய்ய கோரவும், நல்லதொரு ஆன்மீக பணியில் அன்பர்களை ஈடுபடுத்திக் கொள்ள கனிவுடன் வேண்டப்படுகிறீர்கள். அன்புடன் சி ஆர் லவக்குமார். ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மா, ஜெய ஜெய யோக நரசிம்மா.
கதை ஒன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே, இது கதையல்ல வரலாறு மெய் உணர்வாயம்மே. கதை ஒன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே, இது கதையல்ல வரலாறு மெய் உணர்வாயம்மே. கதையல்ல வரலாறு மெய் உணர்வாயம்மே. ஆ, சரிதத்தே பிரகலாதன் என்ற ஒரு சிறுவன் உண்டு அம்மே. சரிதத்தே பிரகலாதன் என்ற ஒரு சிறுவன் உண்டு அம்மே. அவன் நாரணன் நாமம் பாடி உயிர் வளர்த்தான் அம்மே. அவன் நாரண நாமம் பாடி உயிர் வளர்த்தான் அம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. இது கதையல்ல வரலாறு மெய் உணர்வாயம்மே.
முன்னம் தன் தந்தைக்கு உபதேசம் செய்தவன் அவன் அம்மே. முன்னம் தன் தந்தைக்கு உபதேசம் செய்தவன் அம்மே. எற்றைக்கும் நாரண நினைவு கைவர பெற்றவன் அம்மே. எற்றைக்கும் நாரண நினைவு கைவர பெற்றவன் அம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. இது கதையல்ல வரலாறு மெய் உணர்வாயம்மே. உண்டு தெய்வம் எதிலும் உண்டென கண்டவனடியம்மே. உண்டு தெய்வம் எதிலும் உண்டென கண்டவனடியம்மே. நாரணனை தன் அன்னையென கொண்டவனடியம்மே. நாரணனை தன் அன்னையென கொண்டவனடியம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. கதையொன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. இது கதையல்ல வரலாறு மெய் உணர்வாயம்மே. கதை உனக்கு தெரிந்த கதை ஆயினுமே அம்மே, மெய் தொழும் அன்பரை கைவிடா நரசிம்மன். கதை உனக்கு தெரிந்த கதை ஆயினுமே அம்மே, மெய் தொழும் அன்பரை கைவிடா நரசிம்மன். இது கருத்து கடைபிடித்து அடிபணிவாயம்மே. இது கருத்து கடைபிடித்து அடிபணிவாயம்மே. கதை ஒன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. கதை ஒன்று சொல்ல வந்தேன் கேட்டிடுவாயம்மே. நாராயண ஹரி நாராயண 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 Narayana Hari Narayana Narayana Hari Narayana Narayana Hari Narayana Narayana Hari Narayana Narayana Hari Narayana.